Hello friends, நம்ம பீரியட் எடுக்க முன்னாடி நமக்கு கால் வலிச்சா கண்டிப்பாக பீரியட் தான் வருமா, இல்லை ப்ரெக்னென்ட் ஆக கூட சான்சஸ் இருக்கா? இந்த விஷயத்தில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். வரதுக்கு முன்னாடி கால் ரொம்ப வலிக்கும். எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் அவ்வளோவா நோட்டீஸ் பண்ணதில்லை. ஸோ அதுக்கு முன்னாடி இருக்க விஷயங்கள் எனக்கு வந்து தெரியல. ஏன்னா ஒரு மாதம் கால் வலிக்கும், ஒரு மாதம் வயிறு வலிக்கும், ஒரு மாதம் எனக்கு எதுவுமே தெரியாது. அதனால் நான் ரொம்ப நோட்டீஸ் பண்ணது கிடையாது. ஆனால் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்காக ரொம்பவே நோட்டீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ எல்லாரும் மாதிரியே யூடியூப்பில், கூகுள்லாம் நிறையா சர்ச் பண்ணியிருக்கேன். ஸோ நானும் எல்லாரும் மாதிரியே நிறைய வீடியோஸ் பார்த்து நிறையா சர்ச் பண்ணி ரொம்பவே கன்ஃபியூஸ் தான் ஆயிருக்கேன். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, எனக்கு ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் வந்தப்போ எனக்கு கால் வலிச்சிச்சு. எப்பவும் போல ரெண்டு கால் பயங்கரமாக வலிக்கும். அதே மாதிரி தான் வந்து எனக்கு ஃபஸ்ட் எக்டோபிக் ப்ரெக்னன்சி ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ எனக்கு ரெண்டு காலுமே பயங்கரமாக எனக்கு வலிச்சிச்சு. நான் நினச்சேன் பீரியட் தான் வரப்போகுதுன்னு நினச்சேன். ஆனால் வீட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது பாசிட்டிவ் வந்தது. ஸோ டாக்டர்கிட்ட போனோம். ஆனால் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது பேபி வந்து யூட்ரஸில் இல்லை. ஸோ அபார்ட் பண்ணியாச்சு. எனக்கு எக்டோபிக் ப்ரெக்னன்சி வந்து 1 இயர் பிஃபோர் நடந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு ஒரு சைட் மட்டும் கால் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு பீரியட் எடுக்க முன்னாடியும் ரைட் ஹேண்ட் சைட் காலில் எந்த பெயினுமே தெரியாது. ஆனால் லெஃப்ட் ஹேண்ட் சைட் கால் பயங்கரமாக வலிக்கும். ஒரு சைட் மட்டுமே பயங்கரமாக வலிச்சிட்டே இருக்கும் எனக்கு. இதே மாதிரி தான் இப்போ ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் வரும்போது எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட் கால் மட்டும் பயங்கரமாக வலிச்சிச்சு. நான் நினச்சேன் கண்டிப்பாக இந்த டைம் நம்ம நம்பிக்கை வேஸ்ட்டாக போயிடுச்சு, நமக்கு பீரியட் தான் வரப்போகுதுன்னு நினச்சேன். ஆனால் செக் பண்ணி பார்க்கும்போது பாசிட்டிவ் வந்தது. டாக்டர்கிட்ட போனோம், டாக்டரும் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ஷேர் பண்ணுறேன், ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. பீரியட் எடுக்க முன்னாடி உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வரதுக்கான சிம்டம்ஸ்லாம் இருந்தால் கூட நம்பிக்கை வந்து விட்டுறாதீங்க. ஏன்னா ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் வந்து டேட் தள்ளி போனதுக்கு அப்புறமேட்டு தான் எனக்கு ஒவ்வொன்றா தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நிறைய பார்த்து நிறைய சர்ச் பண்ணி ரொம்பவே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நமக்கு பீரியட் வர மாதிரியான சிம்டம்ஸ் அப்படியே இருந்தால் கூட நம்பிக்கை விட்டுறாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் பாசிட்டிவ் நமக்கு வரும். இதை பற்றி என்னோட க்ளோஸ் சர்க்கிளை நான் விசாரித்து பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நான் கேட்டது கிடையாது, ஓப்பனாக எதுவும் பேச மாட்டேன். ஆனால் எனக்கு இப்படி ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒருவேளை இந்த மாதிரிலாம் இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் நான் கேட்டேன். அவங்களுக்கும் கால் வலி இருந்துச்சு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் ரொம்ப ஷூராக சொல்கிறேன், உங்களுக்கு பீரியட் வரதுக்கு முன்னாடி இருக்க சிம்டம்ஸ்லாம் இருந்தால் கூட நீங்கள் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோ பார்ப்போம். Thank you.